யாருமற்ற அனாதையாக ஒரு நடிகர் இறந்திருக்கிறார். ஆனால் ஒரு தாய் இறந்தபோது கேரளா மாநில முதல்வர் கூட இரங்கல் தெரிவித்தார். அவர் அபிநய். அந்த தாய் நடிகை ராதாமணி. ராதாமணி அறுபத்தாறு முதல் மலையாள படங்களில் நடித்திருக்கிறார்.
தம்பிரான் கொடுத்தது மலரம்பு தம்பிராட்டி.
நடிகர் திலகனின் முதல் படமான பெரியார் படத்தில் திலகனின் தங்கையாக நடித்தார். மம்முட்டியின் ஹிட்லர் படத்தில் நடித்திருக்கிறார் ராதாமணி.
കണ്ടാലും ഉടനെ ഛർദ്ദിക്കാൻ.
சிவாஜியின் ஒரு யாத்ரா மொழி படத்தில் நடித்திருக்கிறார். தமிழில் வன்மம், மன்னர் வகையரா படங்களிலும் நடித்தார். ராதாமணி ஷாருக்கானின் சென்னை எக்ஸ்பிரஸ் படத்திலும் நடித்திருக்கிறார் என்பது சிறப்பு.
நீங்க ரெண்டு பேரும் ஏழேழு ஜென்மத்துக்கும் சேர்ந்திருப்பீங்க.
அடுக்கள என்கிற சினிமா எடுத்து அதிலுள்ள சொத்துக்களை இழந்தார் ராதாமணி. இரண்டாயிரத்து பதிமூன்றாம் வருடம் கேன்சர் பாதிப்பால் மறைந்தார் ராதாமணி. கேரளா அவருக்கு இரங்கல் தெரிவித்தது. ஒரு மகனான அபிநய்க்கு இருந்த ஒரே உறவும் போய்விட்டது. தாயின் பிரிவு, சினிமா வாய்ப்பில்லாமை, இதனால் குடிப்பழக்கத்திற்கு அடிமையான அபிநய் தன் அம்மாவிடமே போய்விட்டார்.